ஜாதி சமய மத வேறுபாடெல்லாம் தவித்து சன்னாக பொது அடைதல் வேண்டும் எல்லோரையும் நம்மவர்களாய் சமத்தில் கொள்ளல் வேண்டும் ஜாதி சமயம் மதம் இனம் மொழி தேசம் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் போன்ற எவ்வித பாகுபாடும் இல்லாமல் எல்லோரிடமும் சமமாய் பழகுபவரிடம் இறைவனே உறவாய் பழகுவான் ஜாதியும் சமயமும் தவிர்த்தவர் உறவே தனி நடராஜ என் சர்க்குருமணியே சமயமும் காணா ஆதி அநாதியா அருட்பெரும் ஜோதி எல்லோரும் வாழ்கை செய்து அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோ தனி கருணை அருட்பெருஞ்சோதி